இன்றைக்கி ரொம்பவே சீக்ரெட்டான சாம்பார் இட்லி சாம்பாருங்க. துவரம்பருப்பை வேக வைக்காமல் துவரம்பருப்பை ஊற வச்சு அரைச்சி சாம்பாரில் ஊற்ற போகிறேன். ஐம்பது கிராம் பருப்பு இருந்தால் போதுங்க. குறைஞ்சது ஆறு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம் இந்த சாம்பாரை. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக பண்ண முடியுங்க. எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி வீக்கெண்டு அதுவுமா நான் நினச்சிட்டேங்க, காலையிலே சாம்பார் பண்ணணும். ஆனால் குக்கர் ஏற்றக்கூடாது, ஈஸியாக சிம்பிளாக சாம்பார் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த சாம்பார் ரெடி பண்ணுறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டு முதல்ல ஊற வச்சுக்கிறேங்க. டீ போடும்போதே இந்த பருப்பை ஊற வச்சுட்டு தான் டீ போடுறேன் நான். துவரம்பருப்பு ஊறினாலே சாம்பார் பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. இப்போது இந்த சாம்பாருக்கு மூணே மூணு காஞ்ச மிளகா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எல்லாத்தையுமே வெறும் வாணலில் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி வறுக்க வேணாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டு இதை எடுத்து துவரம் பருப்போடையே இந்த மல்லி விதைகளையும் மிளகாயையும் சேர்த்து ஊற வச்சிடணும். ஹோட்டலில் பண்ணுற சாம்பார் மட்டும் ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, வீட்டில் பண்ணுறது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். இந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தாங்க. இப்போது இந்த மல்லி விதைகளையும் மிளகாயையும் இப்போது ஊற வச்சாச்சு. துவரம்பருப்போடு சேர்த்து அரை மணி நேரம் ஊறட்டும். பரங்கிக்காய் எடுத்திருக்கேன், பிஞ்சு பரங்கிக்காயாக. இது தோலோடு தான் கட் பண்ண போகிறேன். இது மாதிரி பரங்கிக்காய் போட்டு சாம்பார் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். மஞ்சள் பூசணி தாங்க. இதை சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிஞ்சு காயின்றதால தோலை எதுவும் கட் பண்ண தேவையில்லைங்க. முத்தனா காயில் தான் தோலை கட் பண்ணணும். வீட்டில் நம்ம வெங்காயம் கூட வச்சுருந்தோம்னா அதில் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இருக்குங்க. அதில் பொடிசாக ஒரு பத்து வெங்காயம் இருக்குங்க. நம்ம அதை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே போட்டிருப்போம் உரிக்கிறதுக்கு. அந்த வெங்காயத்தை பொறுக்கி எடுத்து எப்பயுமே சாம்பார் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக போட்டு சாம்பாரோ புளிக்குழம்பு பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்க பெரிய வெங்காயத்தை வச்சுட்டு ரொம்ப பொடுசாக இருக்க வெங்காயத்தை தோலை உரித்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவும் எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி முழுசாக போட்டுக்கிறேங்க. அந்த தக்காளியையும் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன். இப்போ சாம்பார் தாளிக்க ஆரம்பிச்சிடுறேன். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு போட்டால் சாம்பார் நல்ல வாசனையாக இருக்குங்க. கூட ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காய்களையுமே கடுகு பொரிஞ்சதும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான சாம்பார் தாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே இது கூட கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்கிறேன். இட்லி சாம்பாருக்கு பருப்பு கம்மியாக யூஸ் பண்ணோன்னா இது மாதிரி சாம்பார் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினோடனே இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்றேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்றேன். இந்த காய் வேகிறதுக்குள்ளே மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஊற வச்ச துவரம்பருப்பு, கொஞ்சமாக மல்லி விதைகள், ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மல்லி விதைகள் வீட்டில் இப்போ இல்லைன்னா மல்லித்தூள் யூஸ் பண்ணி கூட இந்த சாம்பார் பண்ணலாம். தேங்காய் பூ டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேங்க. அம்மியில் அரைச்சி அப்போ சாம்பார் வைக்கும் போதெல்லாம் இது மாதிரி தான் ஈஸியாக பண்ணுவாங்களாம் எங்கள் வீட்டிலலாம். துவரம்பருப்பு மல்லி விதைகள்லாம் அம்மியில் அரைக்கும் போது சப்போர்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய் வச்சு அரைப்பாங்களாம் அப்போல்லாம் எங்கள் வீட்டில்.
அதே டேஸ்ட்டு மிக்சியில் அரைச்சாலும் கொண்டு வர முடியுங்க. இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். துவரம்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போது வெந்திருக்க பம்கினில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தாராளமாக தண்ணி விட்டுட்டு அப்புறமா பருப்பு சேர்க்கணும். அந்த பருப்பு சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் பருப்பு சேர்க்கணும். பருப்பு கொதிக்கும் போது சேர்த்தோம்னா நல்லா உருண்டை பிடிச்சிருங்க. சில சமயம் நம்ம கிண்டி விடலைன்னா அவசரத்துக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணோடனே எந்த அளவுக்கு சாம்பார் திக்காகுது பாருங்கள். பருப்பு அரைச்சி ஊற்றுனதால ஸ்டவ்வை ஆன் பண்ணோடனே நல்லா திக்காயிடுங்க. கையை விடாமல் நம்ம கிளற அளவுக்கு கூட சில சமயம் திக்காயிடுங்க, தண்ணி நிறையா ஊற்றலைன்னா. மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்க மசாலாவையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக விட்டுடுறேங்க. அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்றேன் இந்த சாம்பாருக்கு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதுமானதுங்க. ஈஸியாக சாம்பார் ரெடி ஆகிடுங்க. இந்த சாம்பாருக்கு நல்லா ஒரு ஹைலைட், நல்லா டேஸ்ட் தரக்கூடியது கொத்தமல்லி தழைங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி வச்சு போட்டுட்டேன். நல்லா சாம்பாரை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துடலாங்க. சூப்பராக இப்போது இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு இட்லியோட இந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டா பத்தாதுங்க. நம்ம நிறைய சாப்பிட்டுருப்போம் டேஸ்ட்டுக்கு, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். வீட்டில் எவ்வளோ பேர் இருந்தாலும் பருப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு கவலையே பட தேவையில்லைங்க. நிறைய நம்ம சாம்பார் கொடுக்க முடியும். கொஞ்சம் பருப்பை வச்சு டேஸ்ட்டாகவும் கொடுக்க முடியும். ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் முதல் தடவையாக இது மாதிரி அரைச்சி பண்ண போகிறீங்கன்னா ரெண்டு மூணு தடவை பண்ணுங்கள். ஈஸியாக அந்த சாம்பார் வந்துடுங்க. கணக்கு தெரியாதுங்க நம்ம இட்லி எத்தனை சாப்பிட்றோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிற மிளகாலாம் கொஞ்சம் திரி திரியாக தாங்க இருக்கும். அது அரைக்கும் போது சில சமயம் இது மாதிரி தாங்க வரும். அது கூட ஒரு நல்ல டேஸ்ட்டு தாங்க. இது மாதிரி மஞ்சள் பூசணிக்காய் இருந்ததுன்னா இது மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுலபமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபிகளையுமே தொடர்ந்து பாருங்கள். நம்ம ரெசிபிக்களையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் மறக்காமல்.